வணக்கம் நண்பர்களே. 2015ஆம் ஆண்டு அது ஒரு தீபாவளி திருநாளில் வீட்டில் janaki பாட்டியின் கைப்பக்குவத்தில் விதவிதமான பலகாரங்கள் சூடாகத் தயாராகும். இந்த சிறுவயது ஞாபகம் ஆனந்த் பரத்வாஜ் தனது மனைவியுடன் சேர்ந்து வேலையை விட்டுவிட்டு Sweet karam cofee நிறுவனத்தை தொடங்க வைத்தது. ஒவ்வொரு தீபாவளியன்றும் எங்களது பாட்டி ஜானகி அம்மாள் ஜாங்கிரி, முறுக்கு, மைசூர் பாகு என்று செய்து ஜமாய்ப்பார். பலகாரங்களை சுடும்போது ஏதாவது கதை சொல்லிக் கொண்டே சிறு பிள்ளைகளையெல்லாம் வேலை வாங்குவார். Sweet karam cofee நிறுவனத்தில் இணை உரிமையாளர் நளினி பார்த்திபன். ஆனந்தும் நளினியும் சேர்ந்து தங்களது பாட்டியம்மாளின் பதார்த்தங்களை உலகெங்கும் கொண்டு செல்ல முடிவு எடுத்தனர். பாட்டியை தங்களது நிறுவனத்தில் சேர்த்துக் கொண்டு தென்னிந்திய பலகாரங்களில் ஒரு ட்விஸ்ட் கொடுக்க நினைத்தனர். ஆனால் அவர்களது பயணம் சிரமம் நிறைந்ததாக இருந்தது. பல வங்கிகள் அவர்களுக்கு கடன் தர மறுத்துவிட்டன. இந்த நிலையில் தங்களது சேமிப்பிலிருந்து 2000 ரூபாய் வைத்து தங்கள் வீட்டிலேயே ஒரு அறையில் தொழிலை தொடங்கினர். காலையில் பேப்பர் போடும் நபர்களிடம் விளம்பர நோட்டீஸ் வீடு வீடாக கொடுக்க வைத்தனர். இந்த விளம்பரம் அவர்களுக்கு விரைவிலேயே கை கொடுக்க ஆரம்பித்தது. பலகார ஆர்டர்கள் வந்து குவியத் தொடங்கின. பாட்டியம்மாளின் பலகாரத்துக்கு மக்களிடையே வரவேற்பு கிடைத்தது. பலகாரங்கள் தயாரிக்கும் போது நான் தான் மேற்பார்வை செய்வேன். எதிலும் காம்ப்ரமைஸ் செய்ய மாட்டேன். எல்லாவற்றையும் அன்போடும் அக்கறையோடும் செய்ய சிறந்த மூலப்பொருட்களை தருவேன். எனது சொந்த குடும்பத்துக்கு தயார் செய்வது போல செய்வோம் என்கிறார் janaki பாட்டி. அவருக்கு வயது 82 ஆகிறது. ஆனாலும் எறும்பைப் போல சுறுசுறுப்பாக செயல்படுகிறார். பாட்டிக்கு MS Dhoni பற்றி இன்ஸ்டாகிராம் ரீல்களை தயாரித்து பகிர்வதில் ரொம்பவே ஆனந்தம். எனக்கு இந்த தொழில் மறுபிறவி எடுத்தது போலிருக்கிறது என்று மகிழ்ச்சியுடன் கூறினார் janaki பாட்டி. janaki பாட்டியின் எனர்ஜி உண்மையிலேயே வியக்க வைக்கும். தனக்கு பிடித்த கிரிக்கெட் வீரரை பாராட்டுவதில் ஆகட்டும், லேட்டஸ்ட் அப்ளிகேஷன் பற்றி கற்றுக்கொள்வதில் ஆகட்டும் அவரது ஆர்வம் நிலை கொள்ளாது என்று நளினி கூறுகிறார். Sweet karam cofee நிறுவனத்தின் தயாரிப்புகள் இப்பொழுது உலகின் பல நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டு விற்பனையில் சக்கை போடு போடுகிறது. நன்றி.